Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம்.
ଭିଡ଼ିଓ ଟିକେ କଲେ ଚଳିବ ତ?
எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலி பொரி விற்கிறவங்க, நான் சக்கிகோபால் அன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த அன்றைக்கி ஈவினிங் வந்து நான் லைவ் பண்ணி முடிச்ச அப்போ வந்தாங்க.
ଆମର ଦାମୀ ଜିନିଷ ଦଉଛନ୍ତି ନା ପଚାରିଲି।
வீடு பெருக்கும் போது சரி பார்த்துட்டு சரி பொரி வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்போல்லாம் இந்த மாதிரி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ଏଇଟା ଗୋଟାଏ କେତେ? ହଁ, ଦେ ଡବା ଦେଖା, ଡବା ଦେଖା।
ஏன்னா வீட்டில் வந்து செய்கிறதுக்கு கரெக்டாக அந்த பதம் பார்த்து யாருக்கும் அந்தளவுக்கு செய்ய வரலனால இப்போல்லாம் பொரி நல்லா வியாபாரம் பண்ணுறாங்க. அதோட பொரி செய்கிற வேலையும் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்றதுனால எல்லோரும் இந்த மாதிரி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி இந்த பக்கெட்டு ஃபுல்லாக வந்து கொடுக்கறதுக்கு ஐம்பது ரூபா சொல்கிறாங்க.
ହଁ, ସେ ବାଡ଼ିଆ ପିଟି ହେଇଗଲେ ଭାଇ ଭାଇ ତ।
ஒர்த்துன்னு நினைக்கிறீங்களா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
କାଳିଆ ଖାଇବ ଚକୋଲେଟ?
இவங்க வந்து இந்த பக்கெட் ஃபுல்லாக கொடுப்பாங்க, அதுக்கு ஐம்பது ரூபா வாங்குவாங்க. அப்படி காசு கொடுக்கலன்னா அரிசி வந்து ரெண்டரை கிலோ வாங்குவாங்க. ரெண்டரை கிலோ அரிசி, இல்லைனா வந்து ஒரு ஒரு கிலோ அரிசி இருபத்தி ரெண்டு ரூபா. அந்த கணக்கு போட்டு வந்து அரிசி வாங்கிப்பாங்க. அரிசிக்கு பதிலாக பொரி கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து வியாபாரம் பண்ணுவாங்க. இங்கே வந்து அந்த மாதிரி தான் ரேஷன் அரிசி ரேஷன் அரிசி கடையில் விற்கிறாங்க இல்லையா, அதை வந்து நம்ம கொடுத்தோம்னா
ସେ କେତେ ଟଙ୍କା କି? ଆରେ ବାବାରେ, ବାহ, ଗୋଡ଼ା ଗୋଡ଼ା କଣ ପଚିଶ ଟଙ୍କା କହୁଛନ୍ତି।
ஒரு ஒரு கிலோ அரிசிக்கு இருபத்தி ரெண்டு ரூபான்னு கணக்கு போட்டு நம்ம எவ்வளோ பொருள் இந்த இவங்க விற்கிற பொருளை என்னென்ன வேணுமோ அது எல்லாமே வந்து வாங்கிக்கலாம்.
ଚକୋଲେଟ ନେଇଯାଉଛି।
பத்து கிலோ அரிசி கொடுத்தா கூட அதுக்கு ஈக்குவலான பொருளை நம்ம வாங்கிக்கலாம் ரேஷன் அரிசி. அதே மாதிரி தான் வந்து இவங்க விற்பாங்க.
ସେ ସେଲ୍ସ କରିବେ ବୋଲି ଦେଖେଇଦେଲେ ତାକୁ ପଚିଶ ଟଙ୍କା ସେଇଟା ବାଡ଼େଇବି।
நான் வந்து காசு கொடுத்து வாங்கியிருந்தேன். மோஸ்ட்லி வந்து அரிசி அரிசி கடையில் கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக வந்து மெலிஸ் அரிசி தான் கடையில் வந்து ரிட்டர்ன் பண்ணி வாங்கிப்பேன்.
ଅଲଗା ଆଉ କଣ ଆଣେ।
ஒரு சில டைமில் நம்ம வெரைட்டி ரைஸ்லாம் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால.
ହଁ, ସେଇଆ କହୁଛି, ଖାଇବା ଜିନିଷ ହେଲେ ଦିନ ପଚିଶ ଟଙ୍କା ଦିଅ ଗୋଟେ ଖେଳ ନା ଜମା ଖେଳିବେନି, ତା ଫୋପାଡ଼ିବେ।
மற்றபடி வந்து இவங்கக்கிட்ட பொரி விற்கிறவங்க கிட்ட ஒரு காசு கொடுத்து பொரி வாங்கிப்பேன். இந்த பக்கெட்டுக்கு வந்து ஒரு பக்கெட்டுக்கு ஐம்பது ரூபா சொன்னாங்க ஃபுல் பண்ணி தரதுக்கு.
ହଁ, ରହ।
நானும் சரின்னு சொல்லிட்டு ரெகுலராக இவங்கக்கிட்ட வாங்குறது தான்.
ହଁ,
இது ஃபுல்லாக வந்து ஐம்பது ரூபா அப்படின்னா இவங்க வச்சுருக்க இந்த அமுல் டப்பா இருக்கு இல்லையா, ஒரு கிலோ அமுல் டப்பா, அந்த டப்பாவில் வந்து மூணு தடவை போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு டப்பா பதிமூணு ரூபா அந்த மாதிரி வந்து விற்கிறாங்க.
ଚକୋଲେଟ ନବୁ? ମାମା ମନା କିଛି ନେବି।
நான் வந்து சரி ஓகே ஃபஸ்ட்டு நாற்பது ரூபாய்க்கு கொடுங்க போதும்னு சொன்னேன்.
ହଁ ହଁ ଏରା ଚାଳିଶ ହେଲା କି?
அவங்க ஃபுல் பண்ணி கொடுத்தா ஐம்பது ரூபா அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி ஃபுல் பண்ணி கொடுத்துருங்க.
ହଁ, ଥାଉ ସେତିକି।
பசங்க வந்து மோஸ்ட்லி பொரி வந்து கொஞ்சம் பால் போட்டு சாப்பிடுவாங்க ஒரு சில டைமில்.
ହଁ ହଁ, ଦେଇଦିଅ।
அதோடு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸும் சரி காலையில் ஸ்நாக்ஸும் சரி சாப்பிட்றதுக்கு ஓகே. அதனால் எப்போவுமே பொரி வாங்கி வைக்கிறது. அந்த பக்கம் வீட்டுக்கும் கொஞ்சம் கொடுத்துருவேன்.
ଚାଉଳ କେତେ ଟଙ୍କା କିଲୋ ନେଉଛନ୍ତି କିଣିକିରି?
சரின்னு ஒரேடியாக ஃபுல்லாக வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வாங்கிட்டேன். மசாலா ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க.
ନେଉଛନ୍ତି?
நிறைய masala items, chocolates, mixture, biscuit, ஊதுவத்தி, விளக்குத்திரி, இந்த மாதிரி எல்லா பொருளும் வச்சுருந்தாங்க.
କେତେବେଳେ ଆସିଲେ ପରା ଆମର ଚାଉଳ ଥାଉ ଯେ ମୁଁ ସେ ଦୋକାନରେ ବିକି ଦେଇଥିଲି।
நான் பேக்ரவுண்ட் வாய்ஸ் வந்து லைட்டாக சவுண்ட் வைக்கிறேன்.
ହଁ ହଁ ହଁ, ସେଇ ଯାହା ହଉ।
அதுக்கப்புறமா வந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு பசங்க வந்து சின்னவன் மட்டும் உடனே வந்துட்டான்.
ସେଇ
சாக்லேட்ஸ் எது நல்லாயிருக்கும் அது நல்லாயிருக்கும்னு பார்த்துக்கிட்டே இருந்தான் திருப்பி திருப்பி.
ମୁଁ ସେଇ ଚାଉଳ ବଦଳିକିରି ସରୁ ଚାଉଳ ନେଇ ଆସିଲି ସେଠି।
நானும் சரி பாரு பாரு எது வேணுமோ வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
ଏଇଠି ମୁଢ଼ି ଯାହା ଅଛି।
ஒரு சின்ன பையன் வந்து அவனுக்கு ஏதோ வேணும்னு சொல்லி கேட்டான். சரி அவனுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க, நான் வந்து நிறைய பொருள் வாங்க வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு அவனுக்கு ஃபஸ்ட்டு கொடுக்க சொல்லிட்டேன்.
ହଁ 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 ହଁ।
சின்னவன் வந்து இங்கே இருக்க விளையாட்டு பொருள் அங்கே இருக்க சாக்லேட்டு, ஆக்சுவலி ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருந்ததுனால நான் அதிகமாகலாம் வாங்கவே கூடாது, கம்மியாக தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன்.
ଏଇ ଝୋଣା ଧୂପକାଠିଟି କେତେ ଟଙ୍କା ଗୋଟାକୁ? ଦେଖେଇଲେ ଗୋଟେ ଟିକେ ବାହାର।
அப்போ கூட இது இது வாங்குவேன் அது வாங்குவேன் அப்படி வாங்குவேன் இப்படி வாங்குவேன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தான்.
ଏ ପୁଅକୁ କଣ ଦେଖେଇବି?
நான் அடி போடுவேன்னு சொல்லி ம மிரட்டி ஒரு ரெண்டு வாங்கு மூணு வாங்கு அந்த மாதிரி சொல்லிவிட்டு சொல்லிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா சரி ஓகேன்னு சொல்லி நான் தேடிக்கிட்டே இருந்தான், எது நல்லாயிருக்கும் எது நல்லாயிருக்கும்னு. இந்த பக்கம் ஒரு சாக்லேட் அந்த பக்கம் ஒரு சாக்லேட் விதவிதமாக வச்சுருக்காங்க. நானும் அதான் அவங்க வியாபாரம் பண்ணுறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க எல்லாமே வேணும்னா எப்படி அப்படின்னு சொல்லி புரிய வச்சேன்.
ଏଇ ଯୋଉ ଆଖିଟା କହୁଛି, ହଁ, ଆଖିଟା କହୁଛି।
அப்புறம் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தா மிக்சர் வச்சுருந்தாங்க, ஊதுவத்தி வச்சுருந்தாங்க, சாக்லேட்ஸ் வச்சுருந்தாங்க, கொஞ்சம் ஸ்ப்ரே மாதிரி ஜூஸு, அதுக்கப்புறம் இதுக்குள்ளே வந்து நிறைய பொருட்கள், உளுத்தம்பருப்பு வத்தல், அப்பளம், இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. மசாலா ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. நான் வந்து ஒரு வெறும் பட்டை பவுடர் வந்து வாங்கியிருந்தேன். குழம்புல வந்து ஆட் பண்ணால் வாசனை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணுவேன். இப்போ கொஞ்சம் மிக்ஸி ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்றதுனால பவுடர் வந்து வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன்.
ଏ ପେପ୍ସି ପୁରା ସ୍ପ୍ରେ ପେପ୍ସି ଅଛି।
பசங்களுக்கு வந்து இவனுக்கு எவ்வளோ வாங்குறானோ அதே அளவுக்கு அண்ணாவுக்கும் வாங்குன்னு சொன்னேன். இவர் பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு அந்த சாக்லேட் இந்த சாக்லேட்னு பார்த்துட்டே இருந்தான். ஆக்சுவலி இதெல்லாம் உடம்புக்கு சுத்தமாக நல்லது கிடையாது. வெறும் அந்த கலர் தண்ணி அந்த மாதிரி இன்க்ரீடியன்ட் போட்டு தான் செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. அதனால் வேண்டான்னு சொல்லி கொஞ்சமாக வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஆக்சுவலி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த அப்புறமா இன்ஃபெக்ஷன் ஆகிடுது ஏற்கனவே, இதையுமா அப்படின்னு சொல்லி. சரி, குழந்தைங்க எப்போவுமே ஏதாவது வெளியில் விற்கிற பொருள் வந்தால் அப்படி தானே, சரி ஓகே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க சொல்லி அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் பொறுத்து தான் அவங்க வந்து எல்லாம் வந்து கணக்கு போட ஆரம்பித்தாங்க. கணக்கு போட்டால் எனக்கு வந்து மொத்தமாக இந்த டப்பா ஃபுல்லாக வந்து பொரி கொடுக்கறதுக்கு ஐம்பது ரூபா ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா.
କହିକି ଆସିବୁ। ହଁ, ସବୁଥିରେ ନବୁ ନା କଣ?
அதுக்கப்புறம் பட்டை அந்த பவுடர் வந்து அஞ்சு ரூபா ஒரு மசாலா.
ଦଶ ଟଙ୍କାର ଦଶ ଟଙ୍କାର ନବୁ
நம்ம வந்து எப்படி கடையில் ஆச்சி சக்தி இதெல்லாம் பத்து ரூபாய்க்கு வாங்குவோம் அந்த மாதிரி தான் அந்த மசாலா வந்து ஒன்று வாங்கியிருந்தேன்.
ଡାଲଚିନି ଗୁଣ୍ଡ ଅଛି, ଗୋଟେ ଡାଲଚିନି ତିରିଶ ଟଙ୍କାରେ ସବୁ ନୁହଁ, ଦଶ ଟଙ୍କାର ମାତ୍ର ନା, ଦଶ ଟଙ୍କାର ମାତ୍ର ନବ।
அதுக்கப்புறம் சாக்லேட்ஸ்லாம் குழந்தைங்களுது அஞ்சு ரூபா பத்து ரூபா அந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு மூணு வாங்கியிருந்தாங்க.
ସେଇଟା ପାଞ୍ଚ ଟଙ୍କା ବୋଧେ, ଏଇଟା ପାଞ୍ଚ ଟଙ୍କାଟି
மொத்தமாக வந்து நான் அதுக்குள்ளே வேறு என்ன இருக்குது ஐட்டம்ஸ் நல்லதா அப்படின்னு பார்த்தா no onion no garlic mixture இருக்கான்னு கேட்டேன்.
ଭଲ ଦେଖାଯାଉଛି ନା, ସେଇଆକୁ ଟାଣୁଥିଲା ଯେ ମୁଁ ପାଖକୁ ଆସିଗଲି।
அவங்க வைக்கலை. ஆக்சுவலி விரத நாட்கள், வியாழக்கிழமை, சங்கராந்தி இந்த மாதிரி நாட்களில் சாப்பிட்றதுக்கு நோ ஆனியன் நோ கார்லிக் தான் வந்து கரெக்டாக இருக்கும் மிக்சரு.
ଏଇଟା ଏଇଟା କେତେ ଟଙ୍କା କି? ସେଇଆକୁ ନଉନୁ,
அதனால் கேட்டேன், அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ସେଥିରେ ପରା ଗୋଟେ ନେଲୁ, ପୁଣି କଣ ସେଥିରୁ?
சரின்னு சொல்லி எவ்வளோ வாங்கணுன்னோ அது வரைக்கும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ସେଥିରୁ
அவங்களுக்கு வந்து ஃபோன்பே பண்ணிவிட்டு நான் காசு வந்து ஒரு சில டைமில் ஃபோன்பே வாங்கிப்பாங்க, ஒரு சில டைமில் காசாகவும் வாங்கிப்பாங்க. பையன் வந்து என்னென்ன வச்சுருக்கான்னு சொல்லி அவங்க கணக்கு போட ஆரம்பித்தாங்க.
ଆଖି ନେଇନି ବୋଧେ, ଆଉ କଣ ଗୋଟେ ପକେଟରେ ପକେଟରେ କଣ ରଖିଛି ଦେଖେଇଲୁ, ଆଉ କଣ ରଖିନୁ?
ஆக்சுவலாக பத்து ஒரு பொருள் வந்து பத்து ரூபா, ஒரு பொருள் அஞ்சு ரூபா அந்த மாதிரி. அவங்க வந்து அவன் ரெண்டு சாக்லேட் வாங்கிட்டு ஒன்று ரிட்டன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒன்று சேஞ்ச் பண்ணான்.
ଦେଖାଉନା ପକେଟରେ କଣ ଦେଖ।
அதனால் கன்ஃபியூஸ் ஆகிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவனும் வந்து பதில் சொல்லிகிட்டு இருந்தான், இந்த மாதிரி அந்த மாதிரின்னு சொல்லி. அதுக்கப்புறம் சிரிச்சுட்டு விளையாட கிளம்பிட்டான்.
ଆଉ ସେତିଲା ବୋଧେ ନେଇଥିଲା କଣ ସେତିକି
அவன்கிட்ட அவங்கக்கிட்ட வச்சுருக்க இப்போது ஹாஸ்பிட்டல்லேருந்து வரும்போது ஒரு சில பொருட்கள் வாங்கிட்டு வந்தான்ல, அதனால் அது யாருது அப்படின்னு கேட்டால் அதுவும் எங்களுது தான் கடைக்காரர் சொன்னாங்க.
ନାନୀ ଚକୋଲେଟ ଖାଇବ
இது உங்களுது இல்லை, இதை நான் வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க அவங்ககிட்ட.
ଅଛି।
அதுக்கப்புறம் லேடிஸுங்கெலாம் வந்து நின்று பார்த்துட்டு இருந்தாங்க.
ହଁ, ନା, ଦି ବର୍ଷ ହବଣି।
எவ்வளோ வாங்கணுன்னா அவங்களாம் வாங்கிட்டாங்க ஆல்ரெடி. அந்த பக்கம் வீடு, அவங்க பக்கத்து வீடு. அதுக்கப்புறம் கணக்கு போட்டாங்க.
ସେତିକି ହବ।
மொத்தமாக சேர்த்து நூற்றி நாற்பது ரூபா வந்ததுங்க. நூற்றி நாற்பது ரூபாய்க்கு நான் என்னென்ன பொருள் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன்.
ନାଇଁ, ଆଚାର ଦଶ ଟଙ୍କାଟି
ஃபஸ்ட்டு வந்து இந்த ஊறுகாய் இருக்குதுன்னு சொன்னாங்க. அது வந்து முப்பது ரூபாவா. நம்ம அந்த கார ஊறுகாய் நம்ம சாப்பிட்றது தான், தயிர் சாதத்துலலாம் வச்சு சாப்பிடுவோம்ல அதுதான்.
ମିଠା ଗୋଟେ
ஆனால் அது வந்து நல்லா இருக்காது இங்கே டேஸ்ட்டு.
ତ ହିସାବ କରିଦିଅନ୍ତୁ।
ஒடிஷாவில் வந்து ஸ்வீட் ஊறுகாய், அதுக்கப்புறம் கார ஊறுகாய், புளிப்பு ஊறுகாய், இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கும்.
ୟାର ପଚିଶି, ତାର କଣ ନେଲାନି? ତୁ କେତେ ନେଲୁ? ତିନି ଚାରି
ஆனால் இங்கே வந்து அந்த ஸ்வீட் ஊறுகாயில் வந்து பேரிச்சம்பழம்லாம் போட்டிருப்பாங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது, அது நல்லாயிருக்கும்.
ଇଏ ତୁ କଣ କଣ ନେଇଥିଲୁ
இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது டேஸ்ட்டு, அதனால் நான் வேண்டான்னு சொல்லிட்டேன்.
ଆଉ କଣ ନେଇଥିଲୁ?
சரி ஓகேன்னு சொல்லி எவ்வளோ வாங்கியிருக்கனோ இது வரைக்கும் கொண்டு வந்துட்டேன்.
ହଁ ହଁ,
நூற்றி நாற்பது ரூபா ஆச்சுங்க எனக்கு மொத்தமாக சேர்த்து. நூற்றி நாற்பது ரூபாய்க்கு என்னென்னா
ଦେଇଦେଲା ପଇଁତିରିଶ ପଛରେ ଗୋଟେ ଯାହା ଖୁସିରେ
ସେ ନା ଗୋଟେ ଦେଇଦେଲା ବୋଧେ ଲଙ୍କାଟା ଆପଣ
பேக்கெட்டு ஃபுல்லாக வந்து அந்த பக்கெட்டு ஃபுல்லாக வந்து பொரி ஐம்பது ரூபா.
ଲଙ୍କା ବି ସେଇ ଯୋଉ ପଇଁତିରିଶ ସେଇ ପଇଁତିରିଶ।
ଏଇଥିରେ
அதுக்கப்புறம் குழந்தைங்க வாங்கின ஸ்நாக்ஸ் மட்டும் சேர்த்து முப்பத்தஞ்சு ரூபா
ଲଙ୍କା ଦେଇକି
ନାଇଁ,
வந்தது. பத்து ரூபாது ரெண்டு, அஞ்சு ரூபாது ஒரு ரெண்டு மூணு அந்த மாதிரி சேர்த்து வாங்கியிருந்தாங்க.
ଆମର ସେପଟେ ପାମ୍ପଡ଼ ତ ବଡ଼ ଭାଇ ତ ଆମର ଆସେ ସାଡୁ ଦେଇଦିଅନ୍ତି।
அதுக்கப்புறமா வந்து மசாலா வந்து அஞ்சு ரூபா. சாமிக்கு விளக்கேற்றுற திரி வந்து நான்
ପଇଁତିରିଶ ହେଲା ଆଉ।
ତମର
எப்போவுமே வந்து வாங்குறது விளக்கு திரி. அது வந்து ரெண்டு விளக்கு திரி பேக்கெட்டுக்கு பதினஞ்சு ரூபா, அந்த மாதிரி முப்பது ரூபா கொடுத்து வாங்கினேன் நாலு பேக்கெட்டு. அதுக்கப்புறம் சாம்பிராணி ஊதுபத்தி இருபது ரூபாய்க்கு ஒன்று பத்து ரூபான்னு சொல்லி ரெண்டு.
ଡାଲଚିନି ପାଞ୍ଚ ଟଙ୍କା। ଗୋଟିଏ।
அதை வந்து அவங்க கணக்கு போட்டுட்டு கன்ஃபியூஸ் ஆகி மறுபடியும் மறுபடியும் கணக்கு போட்டுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நீங்கள் பொறுமையாக கணக்கு போடுங்கன்னு சொன்னால் அவங்க எல்லாத்தையும் கரெக்டாக கணக்கு போட்டுட்டு நூற்றி நாற்பது ரூபா ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு காசு கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். பொரி இந்த பக்கெட்டில் ஃபுல்லாக இருக்குங்க. இது நூற்றி நாற்பது ரூபாய்க்கு இந்த பொருளெல்லாம் ஒர்த்து தானா? மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். விளக்குத்திரி நாலு பேக்கெட்டு முப்பது ரூபா, இந்த பொரி ஐம்பது ரூபா, எண்பது ரூபா ஆச்சு. இந்த ஜூஸ் ஸ்ப்ரே ரெண்டு வந்து இருபது ரூபா. மீதி வந்து இன்னும் அஞ்சு ரூபா அது ஒரு ரெண்டு மூணு வாங்கியிருந்தாங்க, கண்ணு சாக்லேட் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஊதுவத்தி வந்து சாம்பிராணி ஊதுவத்தி இது பத்து ரூபா ஒரு பேக்கெட்டு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வாங்கினது. இது மொத்தமாக சேர்த்து நூற்றி நாற்பது ரூபா ஒர்த்து தானா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு புது விதமான டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.